கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 23ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர் என்று சங்கீதக்காரன் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாய் இருந்தாலும் தேவன் கூட இருக்கிறார் என்ற நம்பிக்கையை இங்கு வெளிப்படுத்துகிறார். முதல் 3 வசனத்திலே நாம் வாசித்து பார்ப்போமானால் தேவன் நடத்தி வந்த பாதைகளை அவர் விவரிக்கிறார். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்க்கிறார், என்னை அமர்ந்த தண்ணீர் அண்டையிலே கொண்டு போய் விடுகிறார், என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார் என்று தேவன் நடத்தி வந்த பாதைகளை விவரிக்கிறார். 4ஆம் வசனத்திலே, நான் மரண இருளிலே நடந்தாலும் நான் பொல்லாப்புக்கு பயப்படேன், ஏனென்றால் தேவன் கூட இருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாய் இருந்தாலும் தேவன் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு என்னை தேற்றுகிறவராய், என்னை பலப்படுத்துகிறவராய் என்னோடு கூட இருக்கும் பொழுது இந்த மரண இருளின் அனுபவங்கள் ஒன்றும் என்னை சேதப்படுத்துவதில்லை என்று தேவன் மேல் வைத்த நம்பிக்கையை இங்கு அறிக்கையிடுவதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக பள்ளத்தாக்குகளை நாம் சந்திக்கிறோம். அழுகையின் பள்ளத்தாக்குகளை சந்திக்கிறோம், சிறையிருப்பின் அனுபவங்களை சந்திக்கிறோம், கண்ணீரின் பள்ளத்தாக்குகளை நாம் கடந்து வர முற்படுகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட பள்ளத்தாக்கின் அனுபவத்திலே நாம் ஒருபோதும் நின்றுவிடக்கூடாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை தேவன் நம்மிடத்திலே விரும்பவில்லை. இதையும் நாம் தாண்டி வர வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நம்முடைய எப்படிப்பட்ட சூழ்நிலைகளாய் இருந்தாலும், பள்ளத்தாக்கின் அனுபவங்கள், வனாந்தரத்தின் பாதைகளிலே நாம் கடந்து வந்தாலும், நாம் சூழ்நிலைகளை பார்க்காதபடி நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவன் எங்கு இருக்கிறார் என்று நாம் சிந்தித்து பார்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அன்று சீஷர்களோடு கூட இயேசு பயணம் செய்யும் பொழுது இயேசுவை அவர்கள் வைத்திருந்தாலும் அவர்கள் அங்கு தேடாதவர்களாகவே இருந்தார்கள். அவர் எங்கிருக்கிறார் என்பதை அறியாதவர்களாய் இருந்தார்கள். ஆகவே அங்கு கொந்தளிப்பு உண்டாகும் பொழுதுதான் அவர்கள் இயேசுவை தேடுகிறார்கள். அப்படிப்பட்ட அனுபவம் நம்முடைய வாழ்க்கை பயணத்திலே இல்லாதபடி எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நாம் உணர்வோமானால் இப்படிப்பட்ட இருளின் பள்ளத்தாக்குகள் ஒன்றும் நம்மை சேதப்படுத்துவதில்லை. சங்கீதம் 104ஆம் சங்கீதம் 8ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, தண்ணீரானது மலைகளிலே ஏறி பள்ளத்தாக்குகளிலே இறங்கி நீர் அவைகளுக்கு ஏற்படுத்தின இடத்தில் சென்றது என்று வாசிக்கிறோம். மலைகளில் ஏறின தண்ணீர் அங்கே நின்று விடுவதில்லை, பள்ளத்தாக்குகளிலே இறங்கின தண்ணீர் அங்கு நின்று விடுவதில்லை.
தேவன் அவைகளுக்கென்று ஏற்படுத்தின இடத்திலே போய் சென்றடைகிறது என்று வாசிக்கிறோம். மனிதனுடைய நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக ஏற்ற இறக்கங்கள் உண்டு, ஆரம்பம் முடிவு உண்டு, மேலும் கீழும் என்ற அனுபவங்கள் எல்லாம் உண்டு. ஆனால் நாம் அப்படிப்பட்ட கீழ்நிலையிலே தங்கிவிடாதபடிக்கு தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற ஸ்தானத்திலே நாம் போய் சேர வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. ஆகவே தேவனே என்னை இப்படி நடத்தும் என்று நாம் தேவனிடத்திலே சொல்லுவதை காட்டிலும், நீர் எனக்கென்று ஏற்படுத்தின இடத்திற்கு நேராய் என்னை நடத்தும், உம்முடைய தெய்வ சித்தத்தின்படி என்னை நடத்தும் என்று நாம் தேவனிடத்திலே அர்ப்பணிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏலிமை கண்ட ஜனங்கள்தான் அங்கு மாறாவையும் சந்தித்தார்கள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் சந்திக்கிற எல்லா அனுபவங்களிலும் தேவன் நம் பட்சத்திலே இருக்கிறவராய் இருக்க வேண்டும். உலகத்திலே உபத்திரவம் உண்டு, ஆனாலும் ஜெயம் நமக்குரியது. நம்மளே விசுவாசத்தை ஆரம்பிக்கிறவர் அதை முடித்து வைக்கவும் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நாம் நடந்தாலும் பொல்லாப்பான காரியங்களுக்கும் தீமைகளுக்கும் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் அவருடைய நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அழுகையின் பள்ளத்தாக்கை ஒருவன் நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள் என்ற வேத வார்த்தையின்படி கர்த்தாவே, இப்பொழுதும் இப்படிப்பட்ட பள்ளத்தாக்குகளின் அனுபவத்திலே கடந்து வருகிற பிள்ளைகள் அதை கடந்து வந்து ஆண்டவரே நீ வைத்திருக்கிறதான ஆசீர்வாதங்களை நீர் ஏற்படுத்தின இடத்திலே அவர்கள் வந்து அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.